ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா biotinladdu கூட சொல்லலாங்க. உங்கள் ஸ்கின்னையும் ஹேரையும் சாப்பிட்டே நீங்கள் பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா தினமும் இந்த லட்டு ஒன்று எடுத்தாலே போதுங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த லட்டு ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி போட்டிருக்கேங்க. அது சீக்கிரமே காலியாயிருச்சு. அது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கரெக்டாக 1 மந்த்து நாங்கள் அதை தொடர்ந்து சாப்பிட்டதுனால அதோட ரிசல்ட் கிடச்சதுனால தாங்க மறுபடியும் நான் அதை செய்கிறதுக்காக இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக செய்வோம்னு வாங்கியிருக்கேங்க. போன தடவை நம்ம செய்யும்போது எல்லாத்துலேயும் 100 100 தாங்க போட்டு செஞ்சோம். அதுவே எங்களுக்கு கிட்டத்தட்ட 30 லட்டு கிட்ட வந்துச்சு. இந்த தடவை நாங்கள் எல்லாத்தையும் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு செய்ய போகிறோங்க. இதை நீங்கள் ஒரு 1 மந்த்துக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். குட்டி சுட்டிஸ் இருந்தாங்கன்னா டெய்லியும் ஒரு லட்டு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேங்க. அதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க பண்ணணும். ரொம்ப சூடாயிருச்சுன்னா பருப்பு இந்த மாதிரி மொறு மொறுன்னு வராது. இப்படி நீங்கள் கையால் உடச்சி விட்டிங்கனாலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போது நான் பிஸ்தாவை சேர்த்துருக்கேன். இதையும் நீங்கள் அதே மாதிரி தாங்க கை பொறுக்கிற சூடு வர்ற வரையும் நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது நீங்கள் லட்டுவை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் வால்நட்டையும் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுமே 100 100 கிராம் தாங்க சேர்த்துருக்கேன். பாருங்கள், வால்நட்டுங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிரெயினுக்கு நல்லதுங்க. கண்டிப்பாக இதை சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பூசணி விதையும் ஆளி விதையும் சேர்த்துருக்கோங்க. இது ரெண்டுமே 100 100 கிராம் தான். இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஆளி விதை எள்ளு போட்ட மாதிரி நல்லா படபடன்னு பொரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம வறுத்தெடுத்து அதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. நெய் விட்டு உலர்ந்த திராட்சை 100 கிராம், அத்திப்பழம் ஒரு 150 கிராம், பேரிச்சம்பழம் ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே அந்த நெய்யில் நம்ம லேசாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு வறுத்துருக்கோம்னு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. நீங்கள் ஒரு 2-3 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முதல்ல நம்ம நட்ஸை மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கடைசியாக பேரிச்சம்பழத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அரைபடும். இப்போ நான் இதை ஒரு 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு நட்ஸ் பவுடர் கிடச்சிருக்கு. கடைசியாக நம்ம பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ், அத்திப்பழம் சேர்ந்த கலவையை உள்ளே சேர்த்து இந்த மாதிரி 1 2 ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க. அது கூடவே நீங்கள் இந்த எடுத்து வச்சுருக்கிற பவுடரையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு நீங்கள் தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. கையில் ஒரு ஸ்பூன் நெய் தடவிட்டு நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா போதும், உருண்டை சூப்பராகவே வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே சேர்க்கலை. ஹெல்த்தியான லட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜிலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. டெய்லி ஒன்று நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்திங்கன்னா போதும். உங்கள் ஹேரோட திக்னஸில் கண் கூட வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பயோட்டின் லட்டில் உங்களுக்கு தேவையான இனிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தையும் கிஸ்மிஸ் பழத்தையும் கூட குறைய சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு அரை இனிப்பு வேணும்னா நான் சொன்ன அளவுலேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்கின் அண்ட் ஹேர் கேரோட லட்டு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.